அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் பார்க்குறவங்க அனைவருக்கும் இன்றைக்கி வந்து நம்ம வந்து திண்டுக்கல் மாவட்டம் நரியூத்து ஊராட்சி பாலம்பட்டின்ற கிராமத்துக்கு வந்து நீரோட்டம் பார்க்க வந்திருக்கோம். நமக்கு வந்து நண்பர் சென்னையில் வந்து அவர் நமக்கு பழக்கம், சென்னை நண்பர், அவருடைய தோட்டம், அவர் மாமா தான் அதை மெயின்டைன் பண்ணுறாரு. இந்த ஊருக்கு வந்து நம்ம வந்து நீரோட்டம் பார்க்க வந்திருக்கோம். இப்போ இந்த காட்டில் வந்து இது வரைக்கும் ஒரு ஒம்பது பாயிண்ட் வச்சுருக்கோம். ஒம்பது பாயிண்டில் மூணு பாயிண்ட் நல்ல பாயிண்டாக நமக்கு கிடச்சிருக்கு. அதில் வந்து இது முதல் பாயிண்டாக நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். இப்போ இந்த பாயிண்டை வந்து உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள். இப்போ வந்து நம்ம மோட்டார் ரூம் பக்கத்தில் பார்த்தது வந்து முதல் பாயிண்ட்டு. நம்ம ரூம் பக்கத்தில் பார்த்தது வந்து முதல் பாயிண்ட்டு. இப்போ இது வந்து ரெண்டாவது பாயிண்ட்டுங்க. இந்த ஒம்பது பாயிண்டில் இது ஒரு ரெண்டாவது பாயிண்ட்டு நமக்கு வந்து செலக்ட் ஆகிருக்கு. இதுவும் ஒரு அளவுக்கு நல்ல தண்ணி தான். நூறு அடிக்குள்ளே ஒரு பாயிண்ட்டும் எண்ணூறு அடிக்குள்ளே ஒரு பாயிண்ட்டு வந்திருக்கு. அதே மாதிரி தான் அங்கனக்குள்ளேயும் இதே மாதிரி அமைப்பில் தான் அந்த பாயிண்ட் வந்திருக்குங்க. இது ரெண்டாவது பாயிண்ட்டு. ஒம்பது பாயிண்ட் எடுத்ததில் இது ரெண்டாவது பாயிண்ட்டு. இது வந்து மூணாவது பாயிண்ட்டு நம்ம வந்து பார்த்துருக்கிறதுங்க. மொத்தம் வந்து பத்து ஏக்கரில் நம்ம ஒரு மூணு ஏக்கர் தான் சர்வே பண்ணியிருக்கோம். அதாவது வந்து தெற்கு வடக்கு மத்திய பகுதியில் தான் நம்ம வந்து சர்வே பண்ணியிருக்கோம். இது வந்து நூறு அடிக்குள்ளே தான் தண்ணி வரும், அதுக்கு மேலே போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். அந்த நூறு அடியிலே ஓரளவுக்கு தண்ணி இருக்கிற மாதிரி இருக்குது. நூறு அடி போட்டுட்டு உங்களுக்கு அதுக்கப்புறம் வந்து அங்கே இருக்க பாயிண்ட் வந்து ஓட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இது வந்து மூணாவது பாயிண்ட்டுங்க.
ஆ கேக்குது சாமி, சொல்லுங்க.
எத்தனை அடியில தண்ணி வந்துச்சுங்க சாமி?
இரநூத்தி எழுபது அடியில.
இப்போ அறுபது அடியில ஈரமண் ஒண்ணு வந்திருக்குமே சாமி.
ஆமா, வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு
ஆ அதான் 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 சரிங்க சரிங்க சாமி, சரிங்க சாமி.
வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு
அப்ப தண்ணி வரல, அறுபது அடியில தண்ணி வரல, தண்ணி அறுபது அடியில வரல, ஆனா ஈரமண்ணு தான் வந்துச்சு.
வந்துச்சு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஈரம். ஆ ஆ வரல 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 வரல.
சரிங்க சாமி, சரிங்க சரிங்க சாமி, சரிங்க.
ஈர மண்ணு மட்டும்தான், ஈர மண்ணு மட்டும்தான். இப்ப இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, நிப்பாட்டி இருக்கு இருபத்தொன்னு நிமிஷம் நிப்பாட்டி எவ்வளவு ஊறுதுன்னு பார்த்து வெளியே தண்ணியை எடுத்திருக்காங்க.
ம் ம் ம்.
கிட்டத்தட்ட மூவாயிரம் லிட்டருக்கு மேல இருக்கு.
அதெல்லாம் வந்துடும் சாமி, அதெல்லாம் வந்துடும். அந்த இடத்துல கொஞ்சம் அந்த அமைப்பு நான் தான் அதிகம் ஆழம் போட வேணாம், ஆழத்துல தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டு.
ம், ஆமா ஆமா, போதும், நானூறு அடி போதும்.
ம் நான் நானூறே அதிகம் தான், முந்நூறே போட்டுதான்.
ஆமா, இருந்தாலும் கூட சரி நூறு அடி எக்ஸ்ட்ரா போடும் மாமா அப்படின்னாருங்க மாப்பிள்ள அவரு.
சரிங்க சார், ரொம்ப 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 சந்தோஷம் தானே. ரொம்ப நாள் கனவு எல்லாமே ஒரு வருஷத்துக்கு கனவு.
சரி போட்டு வச்சுக்கிருவோம். ஆமா ஆமா, ஒரு வருஷத்துக்கு நம்ம கூட இருக்கும் சாமி.
ம் நம்ம போய் பாயிண்ட் பார்த்துட்டு வந்து ம், ரொம்ப நன்றி சாமி, ரொம்ப நன்றி.
ஆமா, அது உண்மைதான் உண்மைதான்.
ஹாப்பியா இருப்பீங்கல்ல?
உண்மைதான் உண்மைதான். இப்போ அடுத்தது ஓட்டானே போடுறேன்.
ஹாப்பி தானே? ஆ ஆ ஆ
இப்போ இந்த தண்ணி ஊறுச்சு இல்லையா, அதை அனுப்பிச்சிருக்காரு, அது உங்களுக்கு அனுப்புறேன் உங்களுக்கு.
ஆமாம். சரிங்க சாமி, நன்றிங்க சாமி, நன்றிங்க சாமி.
ம்.